To our channel. இப்போ இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, 28வது ஐநா பருவநிலை மாநாடு எங்கு நடைபெற்றது? Option A Saudi Arabia, option B ஐக்கிய அரபு அமீரகம், option C Egypt, option D France. 28வது ஐக்கிய பருவநிலை மாநாடு எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஐக்கிய அரசு அமீரகம். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? Option A 1975, option B 1950, option C 1980, option D 1972. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் 1972. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். லோக்பால் என்னும் கூற்றை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? Option A Bailey, option B L M Singhvi, option C Jawaharlal Nehru, option D Gandhi. Lokpal எனும் கூற்றை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் எல்.எம். சிங்வி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் தற்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இன் பெயர் என்ன? இந்தியாவின் தற்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் பெயர் என்ன? Option A S A. Pandey, option B நீதிபதி தனஞ்சய் யஷ்வந்த், option C Deepak Mishra, option D N V. Ramana. இந்தியாவின் தற்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதியின் பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் நீதிபதி தனஞ்சய் யஷ்வந்த்.